மணல் குவாரி முறைகேடு தொடர்பாக நேற்று வந்து ஐந்து மாவட்ட ஆட்சியாளர்களுமே வந்து ஆஜராயிருக்கிறாங்க. இதனுடைய பின்னணி என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கும் மடுக்கும் வித்தியாசம். இவங்க சொன்ன லாபம் வந்து வெறும் முப்பத்தி நாலு கோடி. ஆனால் மணல் அள்ளப்பட்டது
சுப்ரீம் கோர்ட்ல ஒரு சிட்டிங்க்கு வர்றதுக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுதுங்களா?
ஆமாம், ஒரு சிட்டிங் முப்பதுலேருந்து ஐம்பது ஒரு கோடிலாம் வாங்குற வழக்கறிஞர்லாம் இருக்காங்க. சீனியர் கவுன்சில் என்ன நினச்சிங்க?
Your honour அப்படின்னு சொல்றதுக்கே காசு.
இருபது லட்ச ரூபா, இருபத்தஞ்சி லட்ச ரூபா.
ஊடகங்கள் மத்தியிலே ஒரு கேள்வி எழுவுது, என்ன அப்படின்னா,
சம்மந்தப்பட்டவங்க கூப்பிடாம இப்போ இருக்கிறவங்க ஏன் வராங்க? அதானே கேள்வி.
ஆமாம்,
ஏற்கனவே இருந்தவர் டெபுடேஷனில் டெல்லி ஏதோ போயிட்டார். ஏற்கனவே இருந்தவரை கூப்பிட்டா ஒருத்தரை சார்ஜ் பண்ணுற மாதிரி ஆகும். அப்படி சார்ஜ் பண்ண முடியாது.
ஆனால் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரெப்ரஸன்டேட்டிவ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து முதல் இன்சார்ஜ் அணுகப்படுறது வந்து யாருன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான். அவரை மீறி ஒரு மாவட்டத்துக்குள்ள அப்படி ஒரு நிர்வாகம்லாம் நடக்குதா லோக்கல்ல?
நடந்திருக்கே, நடக்காமையா நாலாயிரத்தி சில்லற கோடி மணல் அள்ளப்பட்டிருக்கு.
இவர்கள் அப்ரூவர் ஆனால் இதுல வந்து சிக்க போகும் பெரும் புள்ளியா?
யார் நீர்வளத்துறை அமைச்சரோ அவர் சிக்குவார்.
அப்ப நீர்வளத்துறை அமைச்சரான duraimurugan அவர்கள் வந்து விரைவில் ed வளையத்தில் வளைக்கப்படுவார். அவர் வந்து ஈடியால் கைது செய்யப்பட வாய்ப்பு உண்டு.
போகும் யாராக இருந்தாலும்ன்றாங்க.
முதல்வராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது.
அப்புறம் நம்ம முதல்வர், மத்திய அமைச்சர்களே உள்ளே போயிருக்காங்க. அதில் யாராக இருந்தாலும் அந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு ed நிரூபித்ததுன்னா.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சவுக்கு இணையதள ஆசிரியர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேற்று தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் ஒரு பரபரப்பான நிகழ்வு நடந்தது அப்படின்னே குறிப்பிடலாம். அதிலும் குறிப்பாக எதை சொல்லலாம் அப்படின்னா, மணல் குவாரி முறைகேடு தொடர்பாக சில மாதங்களுக்கு முன்பு ed வந்து அளவுக்கு அதிகமாக மணல் அள்ளப்படுவதா தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மணல் தொழிலதிபர்களிலிருந்து பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் தொடர்புடைய இடங்கள் எல்லாம் வந்து சோதனை மேற்கொண்டது. ஆனால் ஐந்து மாவட்ட ஆட்சியர்களை வந்து விசாரிக்கணும், அவங்க வந்து விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சார்பில் வந்து நோட்டீஸ்லாம் அனுப்பப்பட்டது. ஆனால் இவங்க கோர்ட்ல எல்லாம் வந்து கேஸை போட்டு ஸ்டேலாம் வாங்கினாங்க. ஆனால் ஒரு வழியாக நேற்று வந்து ஐந்து மாவட்ட ஆட்சியாளர்களுமே வந்து ஆஜராயிருக்கிறாங்க. இதனுடைய பின்னணி என்ன, இது என்ன போயிட்டு இருக்கு சார்?
தமிழ்நாட்டில் மணல் கொள்ளை அப்படின்றது வந்து கடந்த ஆட்சியிலையும் இருந்தது. கடந்த ஆட்சியில் கிள்ளி எடுத்தாங்கன்னா இந்த ஆட்சியில் அள்ளி எடுத்த கதையாக தான் போச்சு. இது நான் சொல்லலை, அமலாக்கத்துறையே அவங்களுடைய அஃபிடவிட்டில் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூற்றி சில்லற கோடி அளவுக்கு மணல் அள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு.
பட் குறைந்த பாடு இல்லை.
குறைந்த பாடு இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் சீஸ் பண்ணி நிறுத்தி வச்சுருக்காங்க. அந்த அது தனியாக ஒன்று ஓடிட்டு இருக்குது. இந்த மணல் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு அதான் அங்கீகரிக்கப்பட்ட அளவை விட எனக்கு என்னென்னு அள்ளப்பட்டது.
இது வந்து பார்த்திங்கன்னா மலைக்கும் மடுக்கும் வித்தியாசம். இவங்க சொன்ன லாபம் வந்து முப்பத்தி நாலு கோடி, வெறும் முப்பத்தி நாலு கோடி. ஆனால் மணல் அள்ளப்பட்டது நாலாயிரத்தி சில்லற கோடி அப்படின்றது இடியுடைய குற்றச்சாட்டு. இது இல்லாமல் இவங்க முப்பத்தி நாலு கோடி அப்படின்னு மணல்னா அந்த முப்பத்தி நாலு கோடிக்கான ஜிஎஸ்டி எத்தனை பர்சன்ட், ஒரு பதினெட்டு பர்சன்ட் வச்சுக்கிட்டா அதுக்குரிய அமௌண்ட்டு தான் கட்டியிருப்பாங்க. இப்போ நாலாயிரத்தி சில்லற கோடினா சட்டவிரோதமாக அள்ளப்பட்டதுன்னா ஜிஎஸ்டியும் மறைக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் உங்கள் கம்பெனிக்கே ஒரு பத்து பொருள் வாங்குறீங்க, நேரடியாக அது பில் போட்டு ஜிஎஸ்டி கட்டி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. நீங்கள் கேஷ் கொடுத்து யார்ட்டையாவது பிளாக் மணி ஏதோ வாங்கி கேஷ் கொடுத்து பில் போடாமல் ஏதோ வாங்குறீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் வந்து ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். உங்கள் மேலே உடனடியாக நடவடிக்கை வரும், கைது நடவடிக்கை வரும், அட்டாச்மெண்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. சமீபத்தில் கூட ஒரு ஆளுங்கட்சி தொலைக்காட்சி இன்னொரு ஒரு இது ஆரம்பிக்கணுன்றப்போ பிளாக் ஷீப்னு ஒரு இது ஆரம்பிச்சு அப்புறம் தான் அறுபது கோடி அளவுக்கு ஜிஎஸ்டி கட்டல.
ஆமாம், இது ஒரு ஷேர் சம்மந்தமாக
அந்த மாதிரி மணல் எடுத்ததில் ஜிஎஸ்டியாக கட்ட வேண்டிய தொகை கிட்டத்தட்ட எழுநூற்றி சில்லற கோடி அளவுக்கு ஜிஎஸ்டி முறைகேடு நடந்திருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இப்போ இந்த விவகாரத்தில் தொடர்ச்சியாக விசாரணை நடந்தது, ed raid, அட்டாச்மெண்ட்டு எல்லாமே. அப்புறம் அந்த பொதுப்பணி திலகம், அப்புறம் இன்னொருத்தர் இருந்தார், இவங்க எல்லாருமே வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டார்கள். இதில் வந்து கிட்டத்தட்ட பெரிய அளவில் சிக்கலில் மாட்ட போகிறாங்கன்றது தான் நடைமுறை. ஏன்னா அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தை கையில் எடுத்து இது நடுவிலலாம் கொஞ்சம் சுணக்கெல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் இவங்க போய் விசாரணைக்கு தடை வாங்கினாங்க, இதெல்லாம் நடந்தது. இப்போவும் வந்து ராமச்சந்திரன், ராஜ்குமார், ரத்னம் இவங்கெல்லாம் வந்து தடை வாங்கி வச்சுருக்காங்க. இது அடுத்தடுத்து சுப்ரீம் கோர்ட்டு இதில் போகும்போது மாறும். இது இல்லாமல் மாவட்ட ஆட்சியர்கள் தான் அவங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மணல் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறது, அந்த அளவு எவ்வளோ எடுக்கிறாங்கன்றதை கண்காணிக்கிறது, மணல் முறைகேடு மணல் கொள்ளை நடந்தால் தடுக்க வேண்டிய இடத்துலலாம் அரசுடைய பிரதிநிதியாக ஆட்சியர்கள் தான் இருக்கிறாங்க.
அவங்க தான் மெயின் இன்சார்ஜ் அங்கே.
அவங்க தான் இன்சார்ஜ்.
ஓகே,
அப்போ அவங்க வந்து அவங்க கடமையை செய்யலை, அல்லது துணை போனார்கள், அல்லது அவர்களை மீறி நடந்தது, மூணில் ஏதாவது ஒன்று தான் நடந்திருக்கணும். அப்போ அந்த மாதிரி நடந்த விஷயங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் வரணும் அப்படின்னு சம்மன் கொடுக்குறாங்க ed சார்பாக. ed சார்பாக கொடுக்கறது மாவட்ட ஆட்சியர்கள். இவர் அவருன்னா யாருக்கும் கொடுக்கல, அந்த பீரியடில் இருந்த ஆட்சியர்னாலும் கொடுக்கல. இந்த அஞ்சு மாவட்டங்களில் அதிகமாக மணல் அள்ளப்பட்டது, அந்த மாவட்டங்களுடைய ஆட்சியர்கள் வரணும்னு சம்மன் கொடுக்குறாங்க. உடனடியாக ஐஏஎஸ் அதிகாரிகள், சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் உச்சநீதிமன்றம் போகிறாங்க, உயர்நீதிமன்றம் போகிறாங்க. அங்கே வந்து அவங்கள அழைக்கக்கூடாதுன்னு தடையாணை வாங்குறாங்க. அதை எதிர்த்து அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றம் போகும்போது உச்சநீதிமன்றத்தில் பிஎம்எல்ஏ ஆக்ட் பிரகாரம் ஆக்டு ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன், அதில் சம்மன் என்பது இஷ்யூ செய்யப்பட்டால் யாராக இருந்தாலும் அவர்கள் சம்மனுக்கு ஆஜராக வேண்டும். அரசு ஊழியர்கள் கட்டாயம் ஆஜராக வேண்டும். நீங்கள் இன்னும் தேவதூதர்கள் இல்லை அப்படின்னு சொல்ல, ஆனால் நீங்கள் அதுக்கு விதிவிலக்கு இல்லை, நீங்களும் தான் போகணும். அவங்களோட சம்மன் தானே கொடுத்தாங்க, உங்களை என்ன குற்றவாளி நான் இது பண்ணாங்க, அவங்க விளக்கம் கேட்கறதுக்கு கூப்பிட்றாங்க, கொடுங்க அப்படின்றாங்க. அதை மீறி மறுபடியும் இவங்க சீராய்வு மனு போகிறாங்க உச்சநீதிமன்றத்தில். இதற்கெல்லாம் அரசு பணம் வழக்கறிஞர்களுக்கு கொடுக்கப்படுது. ஒரு சிட்டிங்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம்னு அரசு பணம் போவோம், அதெல்லாம் கொடுக்கப்படுகிறது.
சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சிட்டிங்க்கு வர்றதுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுதுங்களா?
ஆமாம், ஒரு சிட்டிங் முப்பதுலேருந்து ஐம்பது ஒரு கோடிலாம் வாங்குகிற வழக்கறிஞர்லாம் இருக்காங்க சீனியர் கவுன்சில்.
ஓகே,
என்ன நினச்சிங்க?
Your honour அப்படின்னு சொல்கிறதுக்கே காசு.
இருபது லட்ச ரூபா இருபத்தஞ்சி லட்ச ரூபா. ஜூனியர்ஸ் வந்தால் அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, அவங்களே ஃபுல் இது வாதாடுறாங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு. ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். கபில் சிபல் இருக்கார், முகுல் ரோஹத்கி இருக்கார், இவர் சிங்வி இருக்கார், இந்த மாதிரி பல பேர். இப்போ சிங் சிங்வி தானே இவருக்கு வாங்கி கொடுத்தது, பொன்முடிக்கு ரிலாக்ஸேஷன் வாங்கி கொடுத்தது. அவரெலாம் நல்லா சார்ஜ் பண்ணுவார். இப்போ நம்ம இவர் திருப்பி திருப்பி கேஸ் போட்டுன்னு இருக்கார்ல செந்தில் பாலாஜி, அதுக்கெல்லாம் ஆகிற பணத்தெல்லாம் தனியாக கணக்கு எடுத்து அதுக்கான இது கேட்டால் அது எங்கே போய் முடியும்னு தெரியாது. இல்லாட்டி நாளைக்கு கட்சி கொடுத்ததுன்னு தான் சொல்லுவாங்க. அது ஒரு பார்ட்டு. இப்போ இந்த மாதிரி விஷயத்தில் சீராய்வு மனு போகிறாங்க. சீராய்வு மனுவிலையும் வச்சு செஞ்சு விடுது உச்சநீதிமன்றம். அதில் கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை என்ன சொல்லணுமோ அதை நீதிபதிகளே சொல்கிறாங்க. உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க, இதெல்லாம் இல்லை, நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னு ஆஜராகி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் அதுவும் இந்த இருபத்தஞ்சி தேதியிலுக்குள்ளே நீங்கள் கூப்பிட்டு விசாரணை கூப்பிடுங்க, ஆஜராவாங்க அப்படின்ற மாதிரி போகுது. இன்றைக்கி நேற்று கூப்பிட்டாங்க, நேற்று போய் போனாங்க.
இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கேள்வி எழுது. அது மட்டும் இல்லாமல் ஊடகங்கள் மத்தியிலே ஒரு கேள்வி எழுது. என்ன அப்படின்னா, தற்போது கரண்ட் மாவட்ட ஆட்சியர்களை வந்து அழைக்கப்பதற்கு என்ன காரணம்? அதே சமயம் அப்போ மணற்கொள்ளையை வந்து தடுக்காம விட்ட மாவட்ட ஆட்சியர்களை வந்து ஏன் அழைக்கல? ஸோ அதுதானே வந்து சரியான ஒரு தர்க்கமாக இருக்கும் இருக்க முடியும்.
சம்மந்தப்பட்டவங்க கூப்பிடாமல் இப்போ இருக்கிறவங்க ஏன் வராங்க, அதானே கேள்வி.
ஆமாம்,
நடைமுறை என்பது வந்து மாவட்ட ஆட்சியர்கள், அதாவது மா இந்த மாவட்டத்தில் மணல் அள்ளப்பட்டிருக்கு, அந்த ரெக்கார்ட்ஸு மற்ற விஷயங்கள்லாம் எங்கே இருக்கும்? மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான் இருக்கும். இப்போ இருக்கிற மாவட்ட ஆட்சியருக்கும் அந்த ரெக்கார்ட்ஸு அவர் தான் அதை எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணுவார்.
மெயின்டைன் பண்ண ஹேண்டில்லாம் அவங்கள்ட்ட தான் இருக்கு எல்லாமே டோட்டலாக.
கரெக்டாக அவங்கள்ட்ட தான் இருக்கும். ஏற்கனவே இருந்தவர் வே டெபுடேஷனில் டெல்லியோ ஏதோ போயிட்டார் அப்படின்னா ஏற்கனவே இருந்தவரை கூப்பிட்டா ஒருத்தரை சார்ஜ் பண்ணுற மாதிரி ஆகும். கரெக்டாக?
அப்படி சார்ஜ் பண்ண முடியாது. ஒரு அரசு நிர்வாகத்தில் அரசு நிர்வாகத்தினுடைய பிரதிநிதியாக அந்த மாவட்டத்தில் இருந்தவர்கள் அந்த பீரியடில் மணல் கொள்ளை போகும்போது அந்த பிரதிநிதியாக இருப்பவர்கள் என்ன பண்ணீங்க அப்படின்றப்போ ஆட்சியர்கள் அவங்க தான் அதுக்கு பிரதிநிதிகள். அப்போ ஆட்சியர்களுக்கு சம்மன் தனிப்பட்ட நபர்களில். ஆட்சியர்கள்னால் எல்லா காலத்துலையும் யார் வேணாலும் வருவாங்க. இந்த காலத்தில் இப்போ ஒரு இங்கே ஒரு மயிலாப்பூர் ஸ்டேஷனில் ஒரு பிரச்சனை, அது சம்மந்தமாக விசாரிக்கணும், கோர்ட்டு கூப்பிடுதுன்னா அந்த நேரத்தில் மயிலாப்பூர் ஸ்டேஷனில் யார் இவர், அவர் தான் போவார். அவர் போய் சொல்லுவார், அந்த பீரியடில் இவர் இருந்தார், இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, அவர் வந்து அதை சரியாக கையாளல அப்படின்னு எதோ எடுத்து கொடுக்குறாருன்னா அதுக்கப்புறம் தான் அவருக்கு மேலே அது சார்ஜ் ஷீட் போகும்.
அந்த கேஸ் ஸ்டடி வந்து சொல்லுவாங்க.
ஏன்னா அரசு பிரதிநிதி அவர் அவரே அது ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரி இவங்க தான் காரணம், இந்த ரெக்கார்டு அந்த ரெக்கார்டெலாம் கொடுங்கன்னு வாங்கிட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்சியர்கள் நேற்று கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் நடந்திருக்கு விசாரணை. மிகப்பெரிய அளவுனா பார்த்துக்குங்க, எவ்வளோ தூரம் வச்சு எவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க.
ஒன்பது ஒன்பது முக்காலுக்கு தான் வெளியே வந்தாங்க
வெளியில் வந்தாங்க. அப்போ எவ்வளோ டீட்டெயில்ஸ் வச்சு கேட்டிருப்பாங்க பாருங்கள். ஆனால் இவங்க அதில் நம்ம ஆஃபீஸ் மாதிரி போயிட்டாங்க, அப்புறம் வேறு ஆஃபீஸ் போனாங்க. அதில் ரெண்டு மணி நேரம்னா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் தொடர்ச்சியான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும்.
என்கொயரி.
என்கொயரியில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க இப்போதைக்கு ரெப்ரசன்டேட்டிவ் இவங்க தான். இவங்கள்ட்ட இந்த மாதிரி திருச்சியில் இவ்வளோ மணல் அள்ளப்பட்டிருக்க, அனுமதிக்கப்பட்ட அளவு இது, இவ்வளோ அள்ளப்பட்டிருக்கு இந்த பீரியடில், அப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னா, சார் அந்த பீரியட் ரெக்கார்ட்ஸ் இதுதான், இவ்வளோ தான் அள்ளி இருக்குது, அது வந்து முறைகேடாக அள்ளியிருக்காங்க, அப்போ இருந்த கலெக்டரு இதுக்கு வார்னிங் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காரு, அதை மீறி இந்த ஒப்பந்ததாரர் இவரெல்லாம் பண்ணியிருக்காரு, இல்லை அப்போ இருந்தவங்க இதை சரியாக கண்காணிக்கலை அப்படின்னா அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் கொடுங்க. அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வாங்கி அதில் இருந்து தான் ed அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்போ இருந்த ஆட்சியர் சரியில்லை, அவரும் துணை போனார்னா அவர் மேலே சார்ஜ் ஃப்ரேம் பண்ணுவாங்க. இல்லை அவர் இது பண்ணி மற்ற அதிகாரிகள் பண்ணல, இல்லை புகாராக இருந்த என்ன இதுவோ அதுக்கேற்ற மாதிரி சார்ஜ் ஃப்ரேம் ஆகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் ஒரு கனிம வள கொள்ளையில் ஒரு அம்மா பெண் ஐஏஎஸ் இப்படி தான் மாட்டி லாஸ்ட்டில் இப்போ ஜெயிலில் இருக்காங்க. பெரிய அளவில் தொகை வாங்கினது அது எல்லாமே அந்த மாதிரி. அதனால் வந்து விசாரணையில் தான் நீங்கள் கரெக்டாக தப்பான்னு தெரியும். இப்போ நீங்கள் நல்ல ஒரு ஆட்சியராக இருப்பீங்க, உங்களை மீறி அரசியல்வாதி நெருக்கடி இல்லை வேறு வகையில் உங்களை மீறி நடக்குதுன்னா அவர் அதை பதிவு பண்ணிட்டு போக போகிறாரு. நான் என்ன ப்ரிகாஷனோ அதெல்லாம் பண்ணேன், நான் எச்சரிக்கை கொடுத்தேன், எல்லாம் பண்ணேன், நான் இந்த பாருங்கள் ரிப்போர்ட் போட்டிருக்கேன், சிஎம்க்கு லெட்டர் எழுதியிருக்கேன், சீஃப் செக்ரட்டரி லெட்டர் எழுதியிருக்கேன், இதெல்லாம் மீறி நடந்ததுன்னா நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னா யார் இதுவோ அவங்க மேலே போகும். புரியுதா? அதனால் அதனால தான் ரெப்ரசன்டேட்டிவை கூப்பிட்றதுன்ற அடிப்படையில் இப்போ தற்போதைய ஆட்சியர்கள் யார் இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்ருக்காங்க.
அதனால் அடுத்தடுத்து அவங்க மூலியமாகவே இந்த ரெக்கார்ட்ஸு மற்றெல்லாம் வச்சுட்டு விசாரணைக்கு போவோம்.
ஆனால் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரெப்ரஸன்டேட்டிவ் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து முதல் முகமாக முதல் இன்சார்ஜ் அணுகப்படுறது வந்து யாருன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான். ஸோ அப்படி நம்ம பார்க்குற வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை மீறி ஒரு மாவட்டத்துக்குள்ளே அப்படி ஒரு நிர்வாகம்லாம் நடக்குதா லோக்கலில்?
நடக்குதே, நடந்திருக்கே. நடக்காமையா நாலாயிரத்தி சில்லற கோடி மணல் அள்ளப்பட்டிருக்கு.
இல்லை, அவர் நினச்சிருந்தா சீலை வச்சிருக்கலாம்ல, அங்கனே மணல் குவாரி சீல் வச்சிருக்கலாம், அந்த தப்பு பண்ணவங்களை உடனே அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம், வழக்கு பதிவு பண்ணியிருக்கலாம், எல்லாமே எடுத்துருக்கலாம் இல்லையா?
அதை அதை தான் நான் சொல்கிறேன். நினச்சிருந்தால் தடுத்திருக்கலாம், இல்லை அவங்கள மீறி நடந்திருக்கலாம், அல்லது அவங்க அப்ஜெக்ஷன் பண்ணி இது சம்மந்தமாக லெட்டர் எழுதிருக்கலாம், அல்லது அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டு அது நடக்காமல் போயிருக்கலாம். இந்த மாதிரி பல கலாம் இருக்காங்க. அதனால் எந்த கலாமில் இவங்க ஆட்சியர்கள் மாட்டுறாங்கன்னு தெரியாது. துணை போயிருந்தால் அதுக்குரிய பலன் அனுபவிப்பாங்க. இல்லை நாங்கள் இந்த நடவடிக்கைலாம் எடுத்தோம், அதை மீறி தான் நடந்தது, அரசாங்கத்தில் அமைச்சருடைய தலையீடு இருந்தது, இல்லை இவருடைய பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடைய தலையீடு இருந்தது, நான் எச்சரிக்கை பண்ணி லெட்டர் எழுதியிருக்கேன், சீஃப் செக்ரட்டரி எழுதியிருக்கேன், இதை பாருங்கள் அப்படின்னாங்கன்னா யார் சரியானாலும் அவங்க தப்பிச்சுக்குவாங்க, யார் தவறானாலும் அவங்க மாட்டிட்டு போகிறாங்க. அதனால் இது விசாரணை நிற்காது.
இந்த ஐந்து பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேருமே ஐஏஎஸ் படித்தவங்க. ஆனால் அதை தாண்டி இவங்க மேலே வந்து குற்றம் நிரூபிக்கப்படுது நிரூபிக்கப்படல, அது ரெண்டாவது விஷயம். அது விசாரணைக்கு முழுமையாக வந்த பிறகு கோர்ட் வந்து அது என்னன்னு சொல்லி தீர்மானிக்கும். ஆனால் அதற்கு முன்பாக இவர்கள் அப்ரூவர் ஆனால் இதில் வந்து சிக்க போகும் பெரும் புள்ளியா?
யார் நீர்வளத்துறை அமைச்சரோ அவர் சிக்குவார், யார் அவர் கீழே இருக்கிற செக்ரட்டரியோ அவர் சிக்குவார், யார் யார் இதிலெல்லாம் பண ஆதாயம் பெற்றார்களோ அவர்கள் சிக்குவார்கள். பண ஆதாயம் பெற்றதுக்கான உரிய ஆதாரம் கிடைச்சா யார் யார்கிட்ட போனோம் அவங்க எல்லார் மேலேயும் பிஎம்எல் ஆக்ட் பாயும். இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு ஜென்ரேட் ஆகிருக்கு, அந்த அமௌண்ட்டு எந்தெந்த வகையில் எங்கெங்கெல்லாம் முதலீடாக மாறி இருக்குது, எப்படி போயிருக்குது, எங்கெங்கே பதுக்கப்பட்டிருக்கு, இந்த விசாரணைகள்லாம் அடுத்தடுத்து நீளும் பொழுது அந்த ஆக்டோபஸ் கரங்கள் யாரை நோக்கி நகருதோ அவங்க எல்லாருமே மாட்டுவாங்க. அது ஏதோ இன்றைக்கி நடந்துடும் நாளைக்கு நடந்துரும்னு இல்லை, அடுத்த அஞ்சு வருஷம் பொறுத்து கூட நடக்கலாம், யாருக்கு வேணாலும் நடக்கலாம். உப்பு தின்னவங்க தண்ணி குடிக்காமல் தப்பிக்கவே முடியாது.
இல்லை, கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ட்ரோலில் வந்து இருந்துச்சு பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, இந்த கண்ட்ரோல் எல்லாமே பொதுப்பணித்துறையின் கீழே தான் வந்து நீர்வளத்துறை எல்லாமே வந்து டிபார்ட்மெண்ட் வருது. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நீர்வளம் மற்றும் கனிமவளத்துறை அமைச்சராக duraimurugan அவர்கள் வந்து இருக்கிறார். ஸோ அப்படி பார்க்கும்போது இவர்கள் இருவரையுமே வந்து ed நெருங்க வாய்ப்பு இருக்கா?
அதான் சொன்னேனே, இந்த மூன்று வருடங்களில் இவ்வளவு பெரிய தொகைக்கு இவ்வளோ பெரிய அளவு மணல் அள்ளப்பட்டிருக்குன்னா அது சம்மந்தமான விசாரணை போய்கிட்டு இருக்குது. அந்த விசாரணையில் யார் யார் சம்மந்தப்பட்டாங்களோ அவங்க எல்லாரையும் நோக்கியும் ed கரங்கள் நீளும். யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாருமே விசாரிக்கப்படுவார்கள். இதில் முறைகேடு பண்ணியிருக்காங்க, பணம் வந்து முறைகேடாக அவங்க சைடும் போயிருக்குன்னா அவங்க மேலேயும் பிஎம்எல் ஆக்ட் பாயும். அது அமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலும். இப்போ செந்தில் பாலாஜி உள்ள இல்லையா, ஜாப் ராக்கெட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்தது. அவர் என்னென்னவோ பண்ணி தான் நகர்த்தி கொண்டு வந்தார். கடைசியில் உச்சநீதிமன்றம் இது மேலே விசாரணை பண்ணலான்னு சொன்னாங்க.
ஏற்கனவே மத்திய குற்றப்பிரிவு டீட்டெயில்ஸ் எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த டீட்டெயில்ஸுடைய அடிப்படையில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு இறங்குச்சு. உச்சநீதிமன்றமே அதற்கு அனுமதி கொடுத்தது. இறங்கி விசாரித்தாங்க. சம்ம நேராக போய் ரெய்டு போனாங்க. அதில் அவர் சில விஷயங்கள்லாம் ஒத்துழைக்கலாதுன்னு அரெஸ்ட்டு, பிஎம்எல் ஆக்டு கீழே அரெஸ்ட்டு. பிஎம்எல் ஆக்டு கீழே அரெஸ்ட் பண்ணால் அவர் தான் தன்னை அவர் நிரபரின்னு நிரூபிக்கணும். உயர்நீதி நீதி எந்த நீதிமன்றமோ அந்த நீதிமன்றம் நம்பணும், இவர் குற்றமற்றவர், இவருக்கும் இந்த குற்றத்துக்கு சம்மந்தம் இல்லை. அப்படி இருந்தால் மட்டும்தான் ச ஜாமீன் கிடைக்கும். இன்னொன்று, சார்ஜ் ஷீட்டு ரெடி ஆகிடுச்சு, கூடிய சீக்கிரம் அதில் விசாரணை போக போகுது. அதுக்கேற்ற தண்டனை, அது முடிவில் என்ன தண்டனை அது கிடைக்கும். இல்லாவிட்டாலும் நீங்கள் உள்ளே இருக்க வேண்டியதான். நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் ஜாமீன் வாங்கிட முடியாது. மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின் இவங்கெல்லாம் உதாரணம்.
இப்போ உங்க கவிதாவும் உள்ளே இருக்காங்க.
கவிதா இப்போ லேட்டஸ்ட்டு கவிதா கெஜ்ரிவால்லாம் ஏற்கனவே இருக்கிறவங்க சொல்கிறேன், ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக இருக்கிறவங்க சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த பதிலை வச்சு ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ நீர்வளத்துறை அமைச்சரான duraimurugan அவர்கள் வந்து விரைவில் ed வளையத்தில் வளைக்கப்படுவார். அவர் வந்து இடியால் கைது செய்யப்பட வாய்ப்பும் இருக்குது.
அந்த மாதிரி லீடை என்கிட்ட வாங்காதீங்க. நான் சொல்ல வர்றது, இந்த விஷயத்தில் யார் யார் மணல் கொள்ளை விவகாரத்தில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ விசாரணையின் முடிவில் யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அவர்கள் மீது பிஎம்எல் ஆக்ட் வழக்கு பாயும்.
ஆ அவ்வளோ சீக்கிரம் தப்பிக்க முடியாது,
தப்பிக்க முடியாது. எப்படி நீங்கள் இதோடு நிறுத்திக்கங்க, அவங்களோட நிறுத்திக்கங்க, இங்கே வரைக்கும் வராதிங்கன்னெலாம் சொல்ல முடியாது. ஒருவேளை அரசியல் மாற்றங்கள் நடந்து ஏதாவது கூட்டணி கிட்டணி நடந்தால் அந்த மாதிரி அப்படியே எனக்கு என்னென்ன எங்கள் புனிதரானார்ல அஜித் பவார் மாதிரி ஆட்கள்லாம் அந்த மாதிரி ஏதாவது நடக்கலாம். ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிஜேபியும் இவங்களும் dmk வந்து பெரிய அளவில் கூட்டணிலாம் இல்லை. ஒருவேளை ஆட்சி மெஜாரிட்டி கம்மியாயிடுச்சு, இவங்க இங்கே பெரிய அளவு ஜெயிச்சிருக்காங்க, நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்னு ஏதாவது கொடுத்தாங்கன்னா ஒருவேளை விசாரணை நிற்கும். அப்போவும் நீங்கள் தள்ளி போடலாம் தவிர எஸ்கேப் ஆக முடியாது.
எஸ்கேப் ஆக முடியாது.
அதனால் இது வந்து பெரிய அளவில் நடந்த விஷயங்க. நீங்கள் கவர்மெண்ட்டு சொல்கிற கணக்கு முப்பத்தி நாலு கோடி, அங்கே எடுக்கப்பட்டதாக அமலாக்கத்துறை கண்டறிஞ்சு சொல்கிற கணக்கு நாலாயிரத்தி சில்லற கோடி. இது சாதாரண விஷயம் இல்லையே.
கிட்டத்தட்ட ஆத்தவே சுரண்டிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஆமாம், அதனால் வந்து இது கொஞ்சம் சீரியஸாக பார்க்கப்படும். தள்ளி வேணால் போகலாம் தவிர, இப்போ ஜெயலலிதா இருந்தாங்க, சொத்து குவிப்பு வழக்கு பதினேழு பதினெட்டு வருஷமாக நடந்தது. கடைசியில் தண்டனை வந்ததில்ல. அவங்க மறைஞ்சு போனதுனால அவங்களுக்கு அதுலேயும் அவங்க அக்யூட்டல் ஆகி மறுபடியும் பார்த்தா தண்டனை வந்துச்சு இல்லை. அந்த நேரத்தில் அவங்க இறந்து போயிருந்தனால அவங்கள சேர்க்கலை. ஆனால் மற்றவங்கள சேர்த்து நாலு வருஷம் தண்டனை இருந்து தானே வந்தாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் இறுதி தண்டனை, அதை மீறி நீங்கள் சீராயமான எது போட்டும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தண்டனை அனுபவிச்சு தான் வெளியே வரணும்.
அது மாதிரி நிலமை வரலாம். இவர் இவர் போலையா லாலு பிரசாத் யாதவ், ஆ அது மாதிரி எல்லாருக்கும் எல்லா நேரமும் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது.
மாட்டுத்தீவன ஊழல் வழக்கு. இந்த மணல் முறைகேடு விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ திருச்சி கலெக்டர் பிரதீப் அவர்களாக இருக்கட்டும், கரூர் கலெக்டர் தங்கவேல் அவர்களாக இருக்கட்டும், தஞ்சாவூர் கலெக்டர் தீபக் சொக்கப்பா இருக்கட்டும், அரியலூரில் ஆனி மேரி சொர்ணாவாக இருக்கட்டும், அங்கே வேலூரில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்புலட்சுமியாக இருக்கட்டும், இவங்க ஐந்து பேருமே வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வந்து ed கூப்பிட்டோன்னே ஏன் வந்து ஃபர்ஸ்ட் ஆஜராகாமல் விட்டாங்க? ஏன் இவ்வளவு நாள் வந்து தாமதப்படுத்தாங்க? இதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவங்க இந்த ஐந்து பேரான்னு எனக்கு தெரியாது. வழக்கு போட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் தமிழக அரசும் அதை தலையிட்டது, உச்சநீதிமன்றம் கண்டித்தது. இந்த விவகாரத்தில் அரசு ஏன் வருகிறது இந்த வழக்கில்? ed வந்து விசாரிக்கிறாங்க, சம்மன் கொடுக்குறாங்க. அவங்க அரசு அலுவலர் தான் வருவாங்க. ஐஏஎஸ் இருந்தாலும் அவங்க அரசு அலுவலர் தான். அவங்கள கூட போகிறாங்க, அவங்க அட்டன் பண்ண, நீங்கள் எங்கே நடுவில் வர்றீங்க அப்படின்னு கண்டித்தாங்க. ரெண்டாவது, இந்த ஆட்சியர்கள் வந்து நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் எல்லாருக்கும் மேலானவர்கள், எங்களுக்கே சம்மனா அப்படின்ற மாதிரி தான் பண்ணாங்க. பிஎம்எல் ஆக்டில் எல்லாருக்கும் மேலானவர்கள்லாம் கிடையாது, சம்மன் கொடுத்தா யாராக இருந்தாலும் போய் தான் ஆகணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பொட்டில் அரைஞ்ச மாதிரி அவங்க சொல்லிடுச்சு. நீங்கள் பார்க்கலாம் பிஎம்எல் ஆக்ட் எவ்வளோ வெயிட்டுன்னா, சிபு சோரன் வந்து சிஎம்மாக இருக்கார், அவரை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. சிஎம்மாக இருக்கிறேன் அப்படின்னா அப்போ ராஜினாமா பண்ணிட்டு வாங்கன்னா ராஜினாமா லெட்டரை கொண்டு போய் கொடுக்குறாரு கவர்னர்கிட்ட. அவர் கொடுக்கும்போதே ரெண்டு ed அதிகாரிகள் கூட இருக்காங்க. ராஜினாமா லெட்டர் கொடுத்த உடனே அப்படியே கூப்பிட்டு வந்துட்டாங்க. காலையில் டெல்லி நீதிமன்றம் சொல்லுது, சம்மனுக்கு நீங்கள் போகலன்னா கைது நடவடிக்கையிலேருந்து உங்களுக்கு விலக்கு அளிக்க நாங்கள் உத்தரவிட முடியாது அப்படின்னு டெல்லி நீதிமன்றம் சொல்லுது. அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் கெஜ்ரிவால் வீட்டுக்கு ஒரு படையே வந்துடுச்சு ரெய்டுக்கு. வந்து ஃபுல்லாக எல்லாம் இது பண்ணி நைட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே முதலமைச்சர்கள், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அவர் ஹேமந்த் சோரன், இங்கே அரவிந்த் கெஜ்ரிவால்.
அதனால் நீங்கள் கேட்குறது அமைச்சரை கேட்குறீங்க, நான் சொல்கிறது ரெண்டு பேருமே முதலமைச்சர். இத்தனைக்கும் கெஜ்ரிவால் நேரடியாக அந்த மதுபான கொள்கையில் இல்லை, இன்னைக்கு கூட மூளையாக செயல்பட்டார் அதெல்லாம் சொல்கிறாங்க. நேரடியாக அவர்கிட்ட பணம் மற்ற விஷயங்கள் இல்லை,
இல்லை, நூறு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு ed ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்குது.
லஞ்சம் பெறுறதுல அனுமதிக்கிறாரு, இவர் தலைமையில் தான் கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தில் இவர் தான் கலந்துக்கிறாரு, அந்த மதுபான கொள்கையில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறாரு. அந்த கட்சியும் சேர்க்குறாங்க. கட்சி அந்த கட்சி வந்து கோவாவில் போட்டிடுது, அங்கே நாற்பத்தஞ்சு கோடி ரூபாட்ட செலவு பண்ணுறாங்க, அது இந்த மதுபான கொள்கையில் வந்த பணம்.
ஏ
இதுக்கு என்ன காரணம்னா இந்த இந்த மாதிரி வந்தது, இந்த ஹோட்டலில் இவர் தங்கினார், அந்த மற்ற செலவு பண்ணவங்க, அந்த ஈவெண்ட்டை நடத்தினவர், அவர்கிட்ட வாக்குமூலம், இந்த மாதிரி பல விஷயங்களில் கொண்டு வந்து இவரை சேர்க்குறாங்க. தானே உண்மையாகும். நீங்கள் தான் கட்சி தலைவர், உங்களுக்கு தெரியாமல் பணம் எப்படி வரும், தேர்தலில் எப்படி செலவழியும், இல்லை அந்த பணம் எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லுங்கன்னுவாங்க. நீங்கள் கை காசு கொடுத்தீங்களா, இல்லை கட்சி நிதியாக வசூலித்து ஒவ்வொரு நிதிக்கும் ரசீது போட்டு ஜென்டில்மேன் படத்தில் பண்ணுவாங்க, எவ்வளோ பணத்துக்கு ரசீது, அந்த மாதிரி ஜெயலலிதா இதில் கூட காமிச்சாங்க. அந்த இதுக்கு சொத்து குவிப்பு வழக்கில் சந்தா நமது அம்மா நமது எம்ஜிஆர் பத்திரிக்கை சொத்து அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் காமிச்சாங்க, எதுவுமே எடுபடல. ஏன்னா ரியாலி ரியாலிட்டிக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த மாதிரி இவர்களாம் நிரூபிக்க முடியாதுல்ல அந்த நாற்பத்தஞ்சு கோடி எங்கேருந்து வந்ததுன்னு. நீங்கள் உங்கள் உங்ககிட்ட ரெண்டு கோடி ரூபா இருக்குது, யாரோ கொடுத்துருக்காங்க, நீங்கள் வச்சு செலவழிக்கலாம். மாட்டிக்கிட்டீங்க அந்த ரெண்டு கோடி எப்படி வந்துச்சுன்னா நீங்கள் சொல்லணும், கடமை.
பதில் சொல்ல வேண்டியது கடமை.
அதில் ஐடி வந்ததுன்னா ஐடி ஃபைன் போடும், அதோட ஐடி போயிடும், அரெஸ்ட் பண்ணாது, எதுவும் பண்ணாது. ஆனால் அந்த பணம் வந்து வேறு வகையில் ஒரு போதை மருந்து கடத்துகிறவங்க மூலியமாகவோ எது மூலியமாகவோ உங்களுக்கு வந்து நீங்கள் முதலீடுனா ed உள்ளே வந்துடும். ed வந்துச்சுன்னா மணி லாண்ட்ரிலேருந்து நீங்கள் மாட்டுவீங்க. அப்போது நீங்கள் என்ன சோர்ஸ் எல்லாம் சொல்லி உங்களை நிரூபிக்கணும், இல்லாட்டி சிக்குவீங்க. ஜாஃபர் சாதிக் மேட்டர்லேயும் அந்த மாதிரி பல பேர் சென்னையிலேயே தமிழ்நாட்டில் சிக்க போகிறாங்க. அவர் மூலிமா பண ஆதாயம் பெற்றவர்கள் அந்த பணத்தை எப்படி பெற்றீங்க, எப்படி தெரிஞ்சே வாங்கினீங்களா, தெரியாமல் வாங்கினீங்களா, எந்தெந்த வகையில் முதலீடு பண்ணீங்கன்னு வரும்பொழுது பிஎம்எல் ஆக்ட் தானாக பாயும். அதனால் இந்த சட்டங்கள் வந்து ரொம்ப கடுமையான சட்டங்கள். மணி லாண்ட்ரி கேஸும் சரி, இந்த என்ஐஏ கேஸு இந்த மாதிரி விஷயம் சரி, என்சிபி, இது எல்லாமே கடுமையானது. பார்க்குறதுக்கு மேலோட்டமாக ஒன்றும் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் அதை போட்டு கரெக்டாக வச்சு நெருக்குனாங்கன்னா அது முதலமைச்சராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது. அதுதான் கெஜ்ரிவாலுக்கும் சோரனுக்கும் நடந்தது.
நீங்கள் சொல்கிறத இங்கே நடந்தாலும் வா,
அதை நான் சொல்ல மாட்டேன், நான் எப்படி சொல்ல முடியும்? நான் சட்டத்தில் இருக்கிற விஷயங்களை சொல்கிறேன். இப்படி போனாலும் இப்படி போகும், யாராக இருந்தாலும்ன்றாங்க.
முதல்வராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது.
அப்புறம் நான் முதல்வர், மத்திய அமைச்சர்களே உள்ளே போயிருக்காங்க அதில். அதனால் வந்து யாராக இருந்தாலும் அந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு ed நிரூபித்ததுன்னா அரெஸ்ட்டு தான்.
எவிடன்ஸ் கிடைச்சதுன்னா முடிஞ்சு.
ஆமாம், இப்போ அந்த விசாரணை போய்கிட்டு இருக்குது. அது போகிறது காலகட்டங்கள் ஸ்லோவாக இருக்கிறதுனால ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஜாஃபர் சாதிக் மேட்டர் எடுத்திங்கன்னா எவ்வளோ பேருக்கு சம்மன் வந்திருக்கு, எவ்வளோ பேர் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த பணம் ரெண்டாயிரம் கோடி ரூபா, அதாவது சொல்கிறது ரெண்டாயிரம் கோடி எவ்வளோ இருக்குமோ இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் எங்கெங்கே முதலீடாக போயிருக்குது. இல்லை ஒரு அந்த இந்த பெங்களூர் கஃபேல குண்டு வச்சாங்க ஐஎஸ்ஐஎஸ்ன்னு ஒருத்தன், is Hindu ISIS இந்த ஏதோ ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு இருக்குன்னு வச்சிங்களேன், அதுக்கு இவர் ஒரு ரெண்டு கோடி ரூபா சும்மா கொடுத்துருந்தாருன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு வகையில், அவ்வளோதான், அவர் கதையே முடிஞ்சிடும். என்ஐஏ நேராக உள்ளே வந்துடுவாங்க. அப்போ நீங்கள் உங்களை அறியாமல் ஏதோ ஒரு வகையில் மாட்டுவீங்க.
இதுவரை உங்கள் பதிவு வைக்கிறதுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி சார்.